Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆக்சுவலாக வந்து தமிழக அரசியல் இப்போ பார்த்தீங்கன்னா, தூங்கி இருந்த புலியை சுரண்டி விட்டு அதை ஒரு சூப்பர் ஹீரோ ஆக்கின கதையாக தான் தமிழக அரசியல் நகர்ந்து கொண்டிருக்கிறது. சீமான் அவர்கள் இப்போ இருக்கிற வெற்றிடத்தை சூப்பராக யூஸ் பண்ணிக்க ட்ரை பண்ணுறாரு அப்படின்றதான் உண்மையாக இருக்கிறது. vijay அவர்கள் சீமானுடைய ஓட்டை வந்து பிரிப்பாரா அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்த்திருந்த நேரத்தில் சீமான் புதிய வாக்கு வங்கியை உருவாக்கும் முயற்சியில் வந்து தீவிரமாக இருக்கார். அதில் ஓரளவுக்கு கவன ஈர்ப்பும் பெற்றிருக்காரு. அது வெற்றியாக மாறுமா இல்லையான்றதை பொறுத்து தான் பார்க்கணும். தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் திமுக வர்சஸ் அதர்ஸ் அப்படின்றது தான் இன்றைய கள நிலவரமாக இருக்கிறது. அந்த ஆன்டி டிஎம்கே ஓட்ஸை வந்து யார் பிரிக்க போகிறாங்க அப்படின்றதுல தான் எல்லா பொலிட்டிக்கல் கட்சியும் வந்து ரொம்ப ஃபோக்கஸ்டாக இருக்குது. ட்ரெடிஷ்னலாகவே வந்து பார்த்திங்கன்னா திமுகவுக்கு எதிரான வாக்குகள் எல்லாம் அதிமுக போயின்னு இருந்தது. அதற்கு முக்கிய காரணம் எம்ஜிஆர் அவர்கள் திமுகவை ஒரு தீய சக்தி அப்படின்னு பிராண்ட் பண்ணாங்க. எம்ஜிஆரை விட அதிகமாக வீரியமாக புரட்சித் தலைவி அம்மா அவர்கள், ஜெயலலிதா அவர்கள் வீரியமாக திமுகவை எதிர்த்து நிலையான வாக்கு வங்கி அப்படின்னு பண்ணாங்க. தமிழக வரலாற்றிலேயே 234 தொகுதிகளிலும் தனித்து ஒரே சின்னத்தில் களமிறங்கக்கூடிய தைரியமிக்க கட்சியாக, தைரியமிக்க பெரிய கட்சியாக, சின்ன சின்ன கட்சியெல்லாம் பண்ணியிருக்காங்க. பாஜக, நாம் தமிழர்கள் எல்லாருமே வந்து கூட 234 தொகுதியிலையும் அவங்களுடைய சின்னத்தை நிற்க வச்சுருக்காங்க. ஆனால் ஒரு பெரிய கட்சி 234 தொகுதியிலையும் அதே சின்னத்தை, கூட்டணி கட்சியெல்லாம் கூட நீங்கள் இந்த சின்னத்தில் தான் நிற்கணும் அப்படின்னு சொல்லி ஒரே சின்னத்தில் நிற்க வச்சு வெற்றி வாகை சூடியது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா தமிழக வரலாற்றிலேயே அதிமுக மட்டும்தான். அதற்கு முக்கிய காரணம் வந்து ஜெயலலிதா அவர்கள் காட்டிய கடுமையான திமுக எதிர்ப்பு. சரி, திமுக எதிர்ப்பு வாக்குகள் எல்லாம் அதிமுகவுக்கு தான் வந்து இருந்துச்சு. ஆனால் ஜெயலலிதா அவர்களுடைய மறைவுக்கு பிறகு பார்த்திங்கன்னா அந்த வாக்குகளை யார் பிரித்து கொள்வது அப்படின்றதுல தமிழக கட்சிகளிடையே பயங்கரமான போட்டி தான் நிலவியது. அதில் பாஜக ரொம்ப வீரியமாக முன்னேறி கொண்டு வந்ததை பார்த்தோம். அதிமுக கூட கூட்டணி வச்சாங்க. அதிமுக பலவீனப்பட்டதாக பாஜக தான் மாற்றுது அப்படின்ற குற்றச்சாட்டுகள் இருந்தது. எல்லாத்தையும் மீறி அந்த கூட்டணி உடைந்த பிறகும் பாராளுமன்ற தேர்தலில் தனித்து நின்று பாஜக அவங்க கூட்டணியோடு நின்று கூட்டணியோடு சேர்த்து வந்து பார்த்திங்கன்னா 18% ஓட்டு வந்து வாங்கியிருக்காங்க. அதே அதிமுக ஒரே ஒரு கட்சி, முக்கியமான கட்சி எஸ்டிபிஐ மட்டும் கூட்டணியில் வச்சு 22-23% ஓட்டு வந்து வாங்கினாங்க. ஸோ ஒருவேளை மீண்டும் பாஜக கூட்டணியும் அதிமுக கூட்டணியும் இணைந்து ஒரு புதிய கூட்டணி உருவாக்கினா ஒட்டுமொத்த ஆன்டி டிஎம்கே ஓட்ஸும் அவர்கள் வந்து எடுத்துக்கொள்வதற்கான வாய்ப்பு இருக்குது. அந்த கூட்டணி ஆட்சியை பிடிக்கும் அப்படின்றது தான் பல அரசியல் விமர்சகர்களின் கருத்தாக இருந்தது. ஆனால் இங்கே தான் கடைசியாக வந்தார் விநாயக் மகாதேவ் அப்படின்ற மாதிரி சீமான் அவர்கள் உள்ள களத்துக்குள்ளே புகுந்து ஒரு அதகலம் பண்ணியிருக்காரு அப்படின்னு தான் பார்க்கணும். ஏன்னா திமுக மட்டும்தான் எப்போவுமே பாஜகவும் அதிமுகவும் டார்கெட் பண்ணும். இதில் பாஜக எப்போவுமே ஒரு படி மேலே போயிட்டு திமுகவுடைய பேஸ்லேருந்தே அட்டாக் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பெரியாரிய கொள்கைகள் வந்து பண்ணுவாங்க. ஏன்னா பாஜகவை பொறுத்த வரைக்கும் திமுக ஒரு சித்தாந்த எதிரி அப்படின்ற மாதிரி அவங்க பிராண்ட் பண்ணியிருப்பாங்க. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் திமுகனாலே எதிரின்வாங்க, இவங்க சித்தாந்த ரீதியிலேருந்து எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் அண்ணா ரெண்டு பேருக்குமான காமன் தலைவராக இருந்தாலும் periyar அண்ணா ஆகிய இருவரையும் அட்டாக் பண்ணுறதுக்கு பிஜேபி தயங்காது அப்படின்றத சமீபத்திய அண்ணாமலை அவர்களுடைய பேட்டியில் வந்து நம்ம பார்த்துருக்கோம். இந்த இடத்துல தான் பயங்கரமான ஒரு ஆட்டத்தை ஆடி இருக்கிறாரு சீமான் அதாவது பாஜகவை விட வீரியமாக periyar எதிர்ப்பு அப்படின்றத வந்து கொண்டு வந்திருக்காரு. இதற்கு முக்கியமாக அவருக்கு பக்கபலமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே பாஜக பெரியாரை பற்றி ஏதாவது பேசும்போது பாஜக ஒரு வடமாநில கட்சி, அவங்க வெளியிலேருந்து வந்து நம்ம தமிழ் கலாச்சாரத்தை வந்து அழிக்கிறத பற்றி பேசுகிறாங்க அப்படின்ட்டு பாஜகவை ஈஸியாக ரைட் ஆஃப் பண்ணிடுவாங்க. பட் சீமானுக்கு அந்த மாதிரி பிரச்சனை கிடையாது. ஏன்னா இவங்கெல்லாம் பேசுகிறத விட அதிகமான தமிழ் உணர்வோடு பேசுகிறவர் அப்படின்ற ஒரு பிராண்ட் எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டுக்குள்ளே seeman இருக்கும்பொழுது இவரை ஒரு வடநாட்டு கட்சி அப்படின்னு சொல்ல முடியாது. பாஜகவின் பி டீம் அப்படின்னு தான் திமுக எல்லாரையும் வந்து பொதுவாக சொல்லும். அந்த பிராண்டையும் seeman அவர்கள் பயங்கரமாக உடைச்சிருக்கார். ஏன்னா பல்வேறு போராட்டங்கள் பாஜகவுக்கு எதிராகவும் அவர் நடத்தியிருக்கிறார். திமுக விட அதிகமாக வீரியமாக பாஜகவை வந்து அவர் எதிர்த்திருக்கிறார். ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது சீமானை அந்த ஒரு ஃபீல்டுக்குள்ளேயும் அடைக்க முடியவில்லை. பட் பாஜக எப்பொழுதும் ஒரு சர்ச்சைக்குரிய கருத்துக்களை கூறும்போது அதை சின்ன சின்ன விஷயமாக ஹேண்டில் செய்கிற திமுக இந்த முறை பயங்கரமாக பதறி இருக்கிறது அப்படின்றத நம்மளால் பார்க்க முடியுது. தந்தை periyar திராவிட கழகம் மற்றும் திக ஆகியோர் எல்லாமே சேர்ந்து வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைனில் ஒரு மிகப்பெரிய கலைபரமாக தான் இருக்கிறது. அதில் திமுகவினரும் திமுக ஆதரவாளர்களும் கூட சீமானுக்கு எதிரான கருத்துக்களை தொடர்ந்து பதிவிட்டு வரதை நம்மளால் பார்க்க முடியுது. இதில் சீமானுக்கு என்ன லாபம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, ஆன்டி டிஎம்கே ஓட்ஸ், அந்த சித்தாந்த ரீதியாக திமுகவுக்கு எதிராக இருந்த அந்த வாக்காளர்கள் எல்லாமே seeman மீது ஒரு கவனத்தை திருப்பியுள்ளார்கள் அப்படின்ட்டு தான். ஏன்னா சீமானை பொறுத்த வரைக்கும் தமிழ் தேசியம் பேசுகிறாரு, விடுதலை புலிகளுக்கு ஆதரவாக கருத்துக்களை பேசுகிறாரு அப்படின்ற பல விஷயங்களுக்காக எதிர்ப்பவர்கள் நிறைய பேர் உண்டு. ஆனால் சீமானுடைய கருத்துக்கள் கவனிக்கப்படுகிறது அப்படின்றது தான் இதில் முக்கியத்துவம் வாய்ந்த விஷயமாக இருக்கிறது. என்னடா இவர் அதிமுகவை விட பாஜகவை விட அதிகமாக திமுகவை எதிர்க்கிறாரு, அதுவும் குறிப்பாக அவருடைய periyar அப்படின்ற ஒரு பிராண்டை வந்து யாருமே டச் பண்ணாத விஷயத்தை வந்து இவர் சர்வசாதாரணமாக போட்டு அடிக்கிறாரே அப்படின்ற மாதிரி எல்லாருமே கவனிக்க ஆரம்பிக்கிறாங்க. பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா periyar brand அப்படின்றது சில பல மாதங்களுக்கு ஒரு முறை, சில பல வருடங்களுக்கு ஒரு முறை எப்போவுமே அடித்து நொறுக்கப்பட்டு தான் கொண்டிருக்கிறது. உதாரணமாக வந்து பார்த்திங்கன்னா ரஜினி அவர்கள் சாதாரணமாக ஒரு வார்த்தையை சொன்னார், ராமரை வந்து செருப்பால் அடிக்கிற மாதிரி ஒரு ஊர்வலம் பண்ணார், அது வந்து சோக்கு மிகப்பெரிய வெளிச்சம் கொண்டு வந்தது அப்படின்னு சொன்னார். அவர் என்னவோ சோவை பாராட்டுவதற்காக பேசினாலும் அது periyar மீறி ஏதோ ரஜினி அவதூறு பரப்பிட்டது மாதிரி ரஜினி மேலே நிறைய பேர் பாஞ்சாங்க. உடனே ரஜினி ரசிகர்கள் சும்மா இல்லாமல் periyar இதற்கு முன்னாடி பேசியது எல்லாமே தோண்டி எடுத்து அடித்தாங்க. அது பொது வெளியில் நிறைய ஆதாரமாக கொடுத்தாங்க. மாரிதாஸ் அவர்கள் யூடியூப்பில் பல அந்த பிராண்டை வந்து பல முறை நொறுக்கி இருக்கிறாரு. யுனெஸ்கோ அவார்டு வாங்கினது ஃபேக்கில் ஆரம்பித்து, வைக்கம் வீரர் ஃபேக்குன்னு ஆரம்பித்து பல யூடியூப் வீடியோஸில் வந்து அவரோட பிராண்டை வந்து அடித்து நொறுக்கியிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அதற்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அண்ணாமலை ஒரு முறை ஸ்ரீரங்கத்தில் இருக்கும் பாஜக சிலையை நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அகற்றுவோம் அப்படின்னு சொன்னபோது மீண்டும் periyar பேசினதெல்லாம் கிளறி எடுத்து தோண்டி எடுத்து அடித்தாங்க. அது ஓஞ்சுது அப்படின்னு நினைக்கிற நேரத்தில் தான் seeman அவர்கள் ஒரு பரபரப்பான கருத்தை சொல்கிறாரு. அவர் சொன்ன கருத்து உண்மையா இல்லையா அப்படின்றது பற்றி ஆராய்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கும் அதே வேளையில் அதை விட பயங்கரமான கருத்துக்களை சொல்லியிருக்கிறாரோ periyar அப்படின்னு தோன்ற அளவுக்கு பலவிதமான ஆதாரங்கள் சோசியல் மீடியாவில் வலம் வருகிறது. எது உண்மை எது பொய்ன்னு தெரியாத அளவுக்கு நிறைய ஆதாரங்கள் இருக்கிறது. இதற்கெல்லாம் ஒரே ஒரு சொல்யூஷன் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா முரசொலி ஆகட்டும், இல்லை periyar எழுதின விடுதலை பத்திரிகை ஆகட்டும், நிறைய விஷயங்கள் வந்து இப்போ காப்பி ரைட்டாக அவங்க வந்து வச்சுருக்கிறாங்க. அதை அரசுடைமையாக்கி மக்கள் மத்தியில் பிரபலப்படுத்தினால் மட்டுமே periyar உண்மையில் என்ன சொல்லியிருக்கிறார், என்ன நோக்கத்தில் சொல்லியிருக்கார் அப்படின்றலாம் தெரியும். உதாரணத்துக்கு தமிழ் ஒரு காட்டுமிராண்டி மொழி அப்படின்ட்டு periyar சொல்லிட்டு போயிட்டார். ஆனால் இப்போ இருக்குது அதுக்கு முட்டு கொடுக்குறவங்க வந்து தமிழ் காட்டுமிராண்டி காலத்திலிருந்து உருவான மொழி அப்படின்னு periyar பெருமையாக பேசினதா அப்படியே ஸ்லோவாக அதை மடைமாற்றுறாங்க. அதெல்லாம் உண்மையா பொய்யா அப்படின்றதெல்லாம் நிச்சயமாக இதை அரசுடைமையாக்கி பொதுமக்கள் பார்வைக்கு வைத்தால் மட்டும்தான் ஒரு கிளாரிட்டி கிடைக்கும் அப்படின்றதான் நிதர்சனம். பட் சீமானை பொறுத்த வரைக்கும் இந்த இடத்துல பயங்கரமாக ஸ்கோர் பண்ணி விளையாடி இருக்காருன்னு தான் அர்த்தம். ஏன்னா விஜயோடைய பரந்தூர் பயணத்தை கூட தூக்கி சாப்பிட்ற அளவுக்கு தான் seeman பற்றி இருக்குது. இப்போ சீமானுடைய வீட்டை முற்றுகையிட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு திராவிட கழகத்தினர், தந்தை periyar திராவிட கழகத்தினர், அந்த பெரியாரிய ஆர்வலர்கள் எல்லாருமே வந்து போயிருக்கிறாங்க. குறிப்பாக திருமுருகன் காந்தி அவர்கள் பேட்டியெல்லாம் கொடுத்துருக்காங்க. சீமானுக்கு எதிராக வந்து பயங்கரமாக பேசியிருக்காங்க. seeman எந்த ஒரு போராட்டத்திலும் இல்லை, அவர் வந்து பாதியிலே ஆதரவு தெரிவிச்சுட்டு ஓடினவர் அப்படின்னு எல்லாம் சொல்லியிருக்காரு. சீமானுடைய போராட்டங்கள் மீது நம்மளுக்கு விமர்சனம் இருக்கலாம், seeman அவர்கள் கருத்துக்கள் மீது நம்மளுக்கு 1008 விமர்சனம் இருக்கலாம். ஆனால் seeman அவர்கள் போராடவே இல்லை அப்படின்னு சொன்னால் அது அபத்தமாக தான் இருக்கும். சொல்ல போகணுன்னா இப்போ இன்றைக்கி ஈரோடு எலெக்ஷன் பை எலெக்ஷன் வந்து ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் நடக்கும்போது அதில் திமுகவுக்கு எதிராக களம் நிற்கக்கூடிய ஒரே நபர் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா seeman அவர்கள் தான். இதில் அவர் வெற்றி பெறப்போவதில்லை அப்படின்னாலும் குறைந்தபட்சம் அவர் வாங்கும் ஓட்டுகள் அப்படின்றது திமுகவுக்கு எதிரான மனநிலையை மட்டும்தான் பிரதிபலிப்பதாக இருக்கும். இந்த இடைத்தேர்தலை வைத்து தான், மனதில் வைத்து தான் seeman வந்து இத்தகைய சர்ச்சையான கருத்தை சொன்னாரா இல்லையா அப்படின்றது வந்து நம்மளுக்கு தெரியாது. பட் இந்த ஒரு சர்ச்சையான கருத்து மூலமாக seeman அவர்களுக்கு பயங்கரமான ஒரு கவனம் கிடைச்சிருக்கு அப்படின்றது தான் உண்மை. seeman பொதுவாகவே பொய்யை அள்ளி வீசுபவர், பொய் இஷ்டத்துக்கும் பொய் சொல்லுவார். அந்த பொய்யை வந்து உடைக்கிறதுலேயே ஆர்வமாக இருந்தாங்க திமுகவினர். பட் இப்போ seeman ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு, அது கிடையாது, அப்படி நடக்கவே இல்லை அப்படின்றத மறுப்பதற்கு திமுகவினர் பயங்கரமாக பாடுபடுற மாதிரி இருக்குது. seeman பல பொய்களை சொல்லியிருக்கலாம், ஆனால் இந்த ஒரு விஷயம் பல உண்மைகளை வெளிக்கொண்டு வருவதற்கு உறுதியாக இருக்கிறது அப்படின்றதான் சமீப காலமாக நடக்கிறதுல நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. எது எப்படியோ vijay அவர்கள் பரந்தூருக்கு போய் ஒரு பெரிய அரசியல் பரபரப்பு கிளப்பினாலும் இன்னும் ஆக்சுவல் பரபரப்பு அப்படின்றது சீமானுடைய பேச்சுக்களும் சீமானுடைய வீட்டை சுற்றி மட்டும்தான் இருக்கிறது. மேலும் அடுத்தடுத்து seeman என்னென்ன மாதிரியான ஒரு ஸ்டண்ட் அடிக்க போகிறாரு, என்னென்ன மாதிரி ஒரு பஞ்ச் வைக்க போகிறாரு அப்படின்றது தெரியல. உங்களைப் போல நானும் ஆர்வத்தோடு காத்து கொண்டிருக்கிறேன். seeman பேசிய கருத்து சரின்னு நினைக்கிறீங்களா, தவறுன்னு நினைக்கிறீங்களா, இல்லை குறைந்தபட்சம் அதை தவிர்த்திருக்க வேண்டுமா அப்படின்ற உங்களுடைய கருத்தை கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.